Guys, நம்ம காட்டில் வந்து சோளம் போட்டது நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ சோளம் போட்டு எல்லாம் முளைஞ்சி வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து காட்டில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலான்ட்டு போனோம். பார்க்கும்போது பாருங்களேன், நிறைய எல்லாம் சோளத்தெல்லாம் பூச்சி சாப்பிட்ருக்கு, புழுவு பாருங்கள், புழு இதெல்லாம் புழு சாப்பிட்டது தான். இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் உளுந்து போன கடைசி இந்த காட்டில் வந்து உளுந்து விதைச்சிருக்கு. ஸோ அதுதான் இது. அப்படியே இது எல்லா இடத்துலையுமே பாருங்களேன், இங்கேயும் பாருங்கள், இங்கே பாருங்கள் ஒரு புழுவே இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள் ஒரு புழு பாருங்கள். இந்த புழு அப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே புழு இதையே அரிச்சிரும். அப்படியே செடி எல்லா இடத்துலையும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதையும் புழு அரிச்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி சாப்பிட்ருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதுக்கு எல்லாமே மருந்து அடிக்கணும். மருந்து அடித்தா மட்டும்தான் சோளம் வந்து நல்லா வளரும். ஸோ இது வந்து மருந்து அடிக்காமல் இது வந்து இங்கே ஒரு புழு இருக்குது பாருங்களேன், தெரியுதா உங்களுக்கு? நசிக்கிடணும் அதெல்லாம். பார்த்தீங்களா எவ்வளோ புழு இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் மருந்து அடித்தா மட்டும்தான் சோளம் வந்து நல்லா வளரும். அந்த பில்லு நிறையா வந்திருக்கு, அது எல்லாத்தையும் பார்த்து அறுவடை பண்ணணுங்க. எல்லாமே இப்பெல்லாம் அடிக்கணும்.